வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 126இல் 3 மகேந்திர காண்டம் 12 அவை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் அவை புகு படலம். மடந்தையொடு இருந்திடும் வாசவன் முகன் அடைந்திடு சிறைக்களம் அகன்று வான் நெறி நடந்தனன் அவுணர் கோன் நண்ணுகோன் நகர் இடம் தரு கிடங்கரை இகந்து போயினான். அகழியை நீங்கினான் அயுதந் தன்னினும் மிகுதி கொள் நாற்படை வெள்ளந்தானைகள் தகுதி முறை முறை சாரச் சுற்றிய முகில் தவழ் நெடுமதில் முன்னரேகினான். கான் கொடி கங்கை நீர் கரப்ப மாந்தியே மீன் கதிர் உடுபதி விழுங்கி விட்டிடும் வான்கெழு கடிமதில் வரைப்பின் முன்னரே தான் கிளர் கோபுரம் கண்டு சாற்றுவான். குறை கடல் உண்டவன் கொண்ட தண்டினால் வருபுழை மீமிசை வாய்ப்பத்தாரகன் பெருவரை நிமிர்ந்திடு பெற்றி போலுமால் திருநிலை பலவுடை சிகரி நின்றதே. தூணமது உரள் புயச் சூரன் என்பன் சேன் உறும் அண்டம் மேற்செல்லச் செய்தது ஓர் ஏணி கொலோ இது என்ன நின்றதால் நீண்ணிலை பலவுடன் நிமிர்ந்த கோபுரம். துங்கமொடு இறை புரிசூரன் கோயில் பொங்கு செம்மணி செறி பொன் செய் கோபுரம் எங்கனு முடியுநாள் இவுளி வாய்ப்படும் அங்கிவிண் காரெழும் வடிவம் மன்னதே. அண்டமெங்கு எவற்றினும் அமர்ந்து நிற்புறும் விண் தொடர் வரைகளும் மேருவானவும் பண்டிதன் மிசை உறப்பதித்தது ஒக்குமால் கொண்டு இயல் சிகரி உள்கூட சாலைகள். மெய்ச்சுடர் கெழுமிய வியன் பொற்கோபுரம் உச்சியில் தொடுத்திட முழங்கு கேதனம் அச்சுதனான் சிவன் அளவை தீர்முகத்துச்சி தொரிருந்தரா ஒலித்தல் போலுமால். திசைப்படு சிகரியில் செறிந்தவான் கொடிமிசைப்படும் அண்டம் மேல் விடாமலெற்றுவ பசைப்படும் அதழ் உடை பனை அகத்தினில் இசைப்படப் பல கடிப்பெறுதல் போலுமால்.
விண்ணவர் தாமுரை வியன் பதத்தொடும் திண்ணிலை இடம் தொறும் சிவண வைகினர் அண்ணலம் கோபுரமதனில் கைவலோன் பண்புறும் ஓவியப்பாவை என்னவே என்பன பல பல இயம்பி ஈறு இலா பொன்புனை தோணியம் புரிசைச் சூழலின் முன்புரு கோபுர வனப்பு முற்றவும் நன்பெரு மகிழ்ச்சியான் நம்பி நோக்கினான். புதவுரு கோபுரப் பொருவு இல்வாய்தல் உள் மதவலி உக்கிரன் மயூரநாதியோர் அதிர்தரு நாற்படைய இதம் சுற்றிட கதம் ஒடு காப்பது காளை நோக்கினான். நோக்கிய திரளவன் நொச்சி தாவியே ஆக்கமொடு அமர்த்தரும் அவுணன் கோயில் உள் ஊக்கமொடு உம்பரான் ஓடி முன்னுரு மேற்குயர் சூளிகை மிசையில் போயினான். சூளிகை மீமிசை துன்னுபு சூரன் மாளிகை உள்ள வளம் தனை எல்லாம் மீளறி தாவிழியோடு உளம் ஏவ ஆளறி நேர் தருமான் தகை கண்டான். கண்டதொரண்ணல் கடும் திரள் வெம்சூர் திண்திரள் வாளரி சென்னிகொள் பீடத்து எண் தகும் ஆணை இயற்றிய செம்பொன் மண்டபம் வைகுறும் வன்மை தெரிந்தான். அரும் தவ வேள்வி அயர்ந்து அரணியும் பெருந்திருமிக்கன பெற்று உலகெலாம் திருந்து அடி வந்தனை செய்திட வெம்சூர் இருந்திடுகின்ற இயற்கை இசைப்பாம். ஐயிரு நூறு எனும் யோசனையான்றே மொய் ஒளி மாழையின் முற்றவுமாகி துய்ய பன்மாமணி துஞ்சி வில் வீசி மையறு காட்சி கொள் மண்டபம் ஒன்றின் மேனகையோடு திலோத்தமை மெய்யின் ஊனமில் காமர் உருப்பசியாதி வானவர் மங்கையர் வட்டம் அசைத்தே மேல் நிமிர் சீகரம் வீசினர் நிற்ப. சித்திரமாமதி செங்கதிர் பாங்காய் முத்து அணிவேய்ந்து முகட்டு இளநீலம் உய்த்து மணித்தொகை உள்ளம் அழுத்தும் சத்திரமாயின தாங்கினர் நிற்ப. விளடை பாகு வெளிற்று ஒரு சுண்ணம் கொள்ளும் அடைப்பை மென்கோடிகம்பட்டில் வள்ளுடை வாளிவை தாங்கி மருங்காய் தள்ளரும் மைம்புலதானவர் நிற்ப. வெம்மை கொள் பானுவை வெம் சிறையிட்ட செம்மலும் ஏனைய சீர்கழு மைந்தர் மும்மை கொள்ளாயிரமூவருமாக தம் முறையால் புடை சார்ந்தனர் வைக. பாவமுயன்று பழித்திறனாற்றும் காவிதியோர் கருமங்கள் முடிப்போர் ஆவதுவோ சாரணராய் படை மள்ளர் ஏவரும் ஞாங்கரின் எங்கனும் நிற்ப. நாடக நூல் முறை நன்று நினைந்தே ஆட அறம்பயராய் உளரெல்லாம் சேடியர் கின்னரர் சித்தரியக்கர் பாடுவுற வீணைகள் பண்ணினர் பாட.
ஏகனை ஈசனை எந்தையை எண்ணார் ஆகிய தொல் அவுணக் குழு என்ன வேகும் உளத்தினர் கஞ்சுகர் வெங்கண் மாகதர் சூரல் பிடித்து வழுத்த. உள்ளிடுமாயிரம் யோசனையல்லை கொள்ளிடமான குலப்பெருமன்றம் தள் இடவற்ற சனங்கள் மிகுத்தே எள் இட வெள்ளிடம் இன்று என ஈண்ட. வச்சிரமெய் வயிடூரியம் ஒன்பல் உச்சியில் வால் உளையே ஒளிர் முத்தம் அச்சுறு கண்மணி ஆம் அரிமாவின் மெய்ச்சிரமேந்தும் வியன் தவிசின் கண் மீ உயர் நீல வியன் கிரி உம்பர் ஞாயிறு காலையின் அண்ணியவா போல் பாயிருள் கீரிய பன்மணி கொண்ட சேய பொன் மாமுடி சென்னியில் மின்ன. கருத்தவராத் துணை கண்டிருவையோர் உருப்பிடை கவ்வி ஒசிந்து தலைப்போய் முறுக்கிய வாளொடு முன்கலந்து என்ன மறுத்தவிற் குண்டலம் வார்குழை தூங்க. வீரிய மாமணி வெற்பின் மிசைக்கண் ஏறிய ஒன்பகல் இந்து இயற்கை மாறிய வந்தன மால்வளமாகும் நீரு செறிந்திடு நெற்றி இலங்க. விண்டுமிழ்கின்ற வியன் புழை தோறும் தன் துளி வந்து அமர் தன்மையது என்ன புண்டரிகம் பொறை போற்றி உயிர்க்கும் வன் தரளத்தொடை மார்பின் வயங்க. பங்கமில் சந்தொடு பாளிதம் நாணம் குங்குமம் ஏனைய கந்திகள் கூட்டி அங்கம் அதன் கண் அணிந்தன அண்டம் எங்கும் உலாவீருங்கடி தூங்க. வான்றிகள் நீ நிறமாமுகிலின் பால் தோன்றிய மின்புடை சுற்றியதென்ன ஏன்றுள அண்டம் எனைத்தையும் ஆற்றும் ஆன்றுயர் தோளிடை அங்கதம் மல்க. மெய்த்துணையாமிருவெம்பணியாலம் பைத்தலை கொள்வ பரம்பொறையாற்றா தெய்த்தன பூன் கொடியா புருமா போர் கைத்தல முன் கடகஞ் செறிவெய்த. நீலம் மதாய நெடுங்கிரிமேல் பால் வாலிய கங்கை வளைந்திடுமா போல் கோலமிடற்று இடை கோவை கொள் முத்தின் சால் ஒரு கண்ட சரங்கள் இமைப்ப. வீரமடந்தையர் மேதக நாளும் சீரிய தோளிணை செல்கதி என்ன ஏரியல் பன்மணி இட்டணி செய்த ஆரவடுக்கல் பொன்னாகம் இலங்க. அந்தியின் வண்ணமும் அத்தொளி ஊரும் சுந்தரமால் இடை சுற்றியவா போல் முந்து பராரை கொள் மொய்மணியாடை உந்தியின் ஒன்பணியோடு வயங்க. இருபணி பார்முகம் இட்டிட வீட்டி உருமொடு மின்னும் உலப்பில சுற்றி கருமிடரு ஊடு கலந்து என நுண்ணோல் குறை கழல் வார்கழல் கொண்டு குலாவ.
மென்மணி மாழையின் வேதன் இயற்றி பன்மணி மீது படுத்திய பல்பூண் தொன்மணி மெய்புனை சூர பன்மாவோர் பொன்மணி மாமுகில் போல இருந்தான். இருந்திடுகின்ற இயற்கை விழிக்குவோர் விருந்து அமுதாக வியப்பொடு நோக்கி சுரந்திடும் அன்பொடு சூளிகை வைகும் பெரும் திரள் மாமுகில் இங்கு இவை பேசும். மூவரின் முந்திய முகண நம்பொன் சேவொடி பேணிய தேவர்கள் தம்முள் தூவுடைவேல் உள சூன்மா போல் ஏவர் படைத்தனர் இத்திரு எல்லாம். போய்ந்து தம்மை ஓருவன் போல் மாய்ந்தவரில்லை மரத்தொடு நோற்றே ஆய்ந்திடி முக்கண் எம்மையனும் இன்னோர் கீந்தது போர் பிறர் கீந்ததும் இன்றால். அடு ஒரு வேள்வி பயின்று அழல் புக்கும் வீடுறும் இவ்வளமாயின பெற்று நீடு உருமாறு நினைந்திலன் வெய்யோன் வீடு உருகின்ற விதித்திறன் நன்றோ. மெய்ச்சோதி தங்கு சிறு கொள்ளி விறகின்மை கொண்ட குறுகார் கச்சோதமென்று கருதிக் குடம்பை தனி நொய்த்து மாண்ட கதை போல் அச்சோவெனப்பல் இமையோரை ஈண்டு சிறை வைத்த பவனால் இச்சூர பன்மன் முடிவெய்து நாளை இதனுக்கொர் ஐயமிலையே. மிகையான வீரம் வளமாற்றல் சாலமே உற்றுளோரும் இறையும் பகையார் கண் ஏனும் உளராகி வாழ்தல் பழுதன்றி நன்றி படுமோ. மகவானையுடனே துறந்தும் அவர் மைந்தனோடு சுரரை அகலாமல் ஈண்டு சிறைத பாவமதனால் பிழப்பன் அரசே. மன்னும் திறத்தின் அமர் சூரபன்மன் மாமக்கள் சுற்றம் நகரம் முன்னும் படிக்கும் அரிதான செல்வம் உடன் ஆளை ஈறுபடுமேல் முன் என்பவர்க்கு முன்னாகும் ஆறுமுகன் நல்கும் முத்தியலதேல் என் உண்டு நாளும் வினை செய்து உழன்ற இவன் ஆறுயிர்க்கு நிலையே. என்றித்திரங்கள் அருளோடு பன்னி எழில் கொண்ட வேரமிசையே துன்றுற்ற.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.